வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். மணிவண்ணனும் செல்வியும் கபாலபுரி போறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல தங்கி இருக்காங்க. ஒரு நாள் ஒரு குளம் பக்கத்துல உட்கார்ந்து செல்வி ஹம் பண்ணிக்கிட்டு இருக்க, அதை பார்த்துட்டு அவங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்து மணிவண்ணன் உன்னோட புது அழகு என்னோட மனசுல புத்துணர்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்லி வர்ணிச்சுட்டு அவங்களோட பக்கத்துல மணிவண்ணன் நெருங்க செல்வி அவசரமா விலகி போறாங்க. தள்ளி போனவங்க பின்னாடி போய் செல்விய அவர் அணைக்க, அத்தான் நீங்க என்ன தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க செல்வி. ஏன் செல்வி தொடக்கூடாதவளை தொட்ட இந்த கையால தொடக்கூடாதுன்னு சொல்றியான்னு மணிவண்ணன் கேட்க, இல்ல அத்தான் என்னோட தாலி மேல ஆணையிட்டு நான் ஒரு சத்தியம் அவளுக்கு செஞ்சு கொடுத்திருக்கேன்னு சொல்றாங்க செல்வி. பெத்த மகனை மீட்கிறதுக்காக தங்கப்பதுமை கொடுக்கறதா சத்தியம் செஞ்சிருக்க, இன்னமும் ஒரு சத்தியமா அப்படின்னு கேட்கிறார் மணிவண்ணன். ஆமா, ஈடு வச்ச நம்ம குழந்தைய மீட்கிற வரைக்கும் நம்ம வேற குழந்தைய பெத்துக்க மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன்னு செல்வி சொல்றாங்க. அதை கேட்ட மணிவண்ணனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. தலையில கைய வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கார். அவரோட கைய பிடிச்சு, அத்தான் உங்களோட மனசை புண்படுத்திட்டேனா அத்தான்னு செல்வி கேட்க, பதறி அவங்க கையை இறுக்கி அணைச்சுக்கிட்டு, ஒரு கணிகையிடம் கருத்திழந்தவனுக்காக நீ எத்தனை தியாகங்கள் செஞ்சிருக்க செல்வி, தியாகச் சுடரே, உன்னோட கற்போட திறத்தால என்னோட நெஞ்சை எரிச்சுக்கிட்டு இருந்த மன்மதனையே நீ எரிச்சிட்ட, இன்னையில இருந்து நானும் ஒரு புது மனுஷனாயிட்டேன் செல்வின்னு சொல்லி அவங்களோட கையை எடுத்து தன்னோட கண்ணுல ஒத்திக்கிறார் மணிவண்ணன். செல்வியும் மணிவண்ணனும் கபாலபுரிக்குள்ள நுழைய அப்ப அவங்களுக்கு பரிச்சயமான குரல் ஒரு கூட்டத்துல இருந்து கேக்குது. சந்தோஷத்தோட அந்த கூட்டத்துக்குள்ள போய் பார்த்தா அங்க வீரப்பனும் சொக்கியும் இருக்காங்க. பொழப்ப தேடி வேற ஊர் போன வீரப்பனும் சொக்கியும் கபாலபுரிக்கு தான் போயிருக்காங்க. வீரப்பனுக்கு தெரிஞ்சதோ அரகுர வைத்தியம்தான். அதை வச்சு அவரோட பொழப்ப அங்க ஓட்டிக்கிட்டு இருக்கார். சொக்கி கண்ணு தெரியாத பொண்ணு மாதிரி அங்க வர்றதும், அவங்களுக்கு வீரப்பன் மருந்து கொடுத்த உடனே கண்ணு தெரிகிற மாதிரி ஆக்ட் விட்டு அந்த லேகியத்தை மக்கள் கிட்ட வித்துக்கிட்டு இருந்தாங்க. கூட்டத்துல நுழைஞ்ச செல்வியும் மணிவண்ணனும் வீரப்பனையும் சொக்கியையும் கூப்பிட திரும்பி பாக்குற ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தாழல. ஒருத்தரை ஒருத்தர் சந்தோஷமா கட்டி பிடிச்சுக்கிறாங்க. செல்வியையும் மணிவண்ணனையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக போற வழியில, என்ன தம்பி ஆச்சரியத்திலையும் பேராச்சரியமா இருக்கு, ரெண்டு பேரையும் சேர்ந்தாப்புல பாக்குறதுக்கு இந்த ரெண்டு கண்ணும் புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு வீரப்பன் சொல்லிட்டு, ஆமா நீங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்தீங்கன்னு கேட்க, அதுக்கு மணிவண்ணன், அதெல்லாம் இருக்கட்டும் வீரப்பரே, இப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு மணிவண்ணன் கேட்கிறார். மருந்து வித்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றார் வீரப்பர். உடனே ஆச்சரியமா, மருந்தா நீரா அப்படின்னு நம்ப முடியாம கேட்க, அதுக்கு வீரப்பன் ஆமான் தம்பின்னு சொல்ல, என்ன மருந்துன்னு மணிவண்ணன் கேட்கிறார். மணிவண்ணனோட காதுல புளியங்கொட்டையையும் எருக்கம்பாலையும் கலந்து லேகியம்னு வித்துக்கிட்டு இருந்தேன்னு ரகசியம் சொல்லிட்டு, அதை இந்த கபாலபுரி மட பசங்க நான் நீன்னு போட்டி போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கானுங்கன்னு சொல்றார். உடனே மணிவண்ணன், வீரப்பரே இப்படி தவறான முறையில வைத்தியம் செய்யலாமான்னு கேட்க, அதுக்கு வீரப்பன், உண்மையான மருந்தை கொடுத்தா இந்த ஊர்ல எவன் வாங்குறான், இங்க வந்து எவ்வளவு பணம் சம்பாதிச்சிட்டேன் தெரியுமா, வீட்டுக்கு வந்து பாருங்கன்னு சந்தோஷமா வீரப்பன் சொல்ல, அதை கேட்டு சிரிச்சுட்டு, அது எல்லாம் வேண்டாம், எங்களுக்கு தனியா ஒரு வீடு பார்க்கணும், அங்கேயே என்னோட தொழிலை நான் ஆரம்பிக்க போறேன்னு சொல்றார் மணிவண்ணன். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் தம்பி, முதல்ல நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு அவங்க ரெண்டு பேரையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. இதே சமயத்துல கபாலபுரியில மோகினி குழந்தையோட ராஜவதனாவோட சபையில நிக்க வில்லவன் கோபமா அநாத சொத்து அரண்மனைக்கு தான் சொந்தம்னு சொல்ல, இது அநாத சொத்து கிடையாது, இத பெத்தவங்க வேற தேசத்துல இருக்காங்கன்னு பதில் சொல்றாங்க மோகினி. உடனே ராஜவதனா, அவங்களுக்காக இந்த தேசத்துல பரிஞ்சு பேச நீயும் ஒரு உத்தமி இருக்குன்னு கோபத்தோட சொல்ல, உடனே வில்லவன், வெக்கம் கெட்டவ மணிவண்ணனை மயக்கி ரத்தினங்களை கொண்டு வர போனவ அவன்கிட்டயே மயங்கி இந்த குழந்தையதான் கொண்டு வந்திருக்கான்னு சொல்றார். இதை கேட்ட இளவரசிக்கு மணிவண்ணனை பத்தி ரொம்பவே ஆர்வமாகிடுது. அப்படிப்பட்ட வசீகர சக்தி அந்த வைத்தியங்கிட்ட என்னதான் இருக்குன்னு இளவரசி கேட்க, அதுக்கு வில்லவன் நக்கலா சுக்கும் மிளகும் திப்ளியும் சொல்ல, இளவரசி அவரை தடுத்துட்டு இந்த மாயா மோகினி உன்னை நல்லாவே ஏமாத்திட்டான்னு சொல்றாங்க. உடனே வில்லவன் நம்ம ரெண்டு பேரையுமே நல்லா ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு ஆவேசமா மோகினி பக்கத்துல போய், மோசக்காரி, குழந்தையோட கொஞ்சி மகிழலாம் நினைச்சியா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து வம்படியா குழந்தைய பறிக்கிறார் வில்லவன். உங்ககிட்ட குழந்தைய கொடுக்க மாட்டேன்னு மோகினி எவ்வளவோ போராடுறாங்க. ஆனாலும் மோகினி கிட்ட இருந்து குழந்தைய பறிச்சுட்டு போயிடுறார் வில்லவன். இரக்க இல்லாதவர்களே, இது என்ன அநியாயம்னு மோகினி கதற, அதுக்கு வில்லவன், இது அநியாயம் இல்ல, வருங்கால மகாராணியோட ஆதிக்க சக்தின்னு சொல்ல, ராஜவதனா அந்த குழந்தைய உள்ள கொண்டு போகும்படி தன்னோட பணிப்பெண்ணுக்கு ஆணையிடுறாங்க. குழந்தை குழந்தைன்னு மோகினி கதற அவங்கள வீரர்கள் வாளால தடுத்துடுறாங்க. அவங்க படுற வேதனையை பார்த்துட்டு இனி குழந்தையோட அழுகுரல கூட அவனால கேட்க முடியாதுன்னு சொல்றாங்க ராஜவதனா. அதுக்கு மோகினி, ஐயோ இப்பவே இந்த அக்கிரமம்னா அரசு பட்டமேறி பக்கத்துல இந்த பாதகனும் உட்கார்ந்துட்டா இந்த பூமியே உங்களை தாங்காதுன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு மோகினி சொல்ல, அதை கேட்டு சிரிச்சுட்டே, எலும்பில்லாத நாக்குல உனக்கு எத்தனை விஷம்டி, உன்னோட அழகால இந்த உலகத்துல சாதிக்க முடியாதது எதுவும் இல்லைன்னு அகம்பாவத்தோட போன, ஆனா சொன்ன மாதிரி நீ ரத்னங்களை கொண்டு வரல, உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு ஆவேசமா எழுந்து பக்கத்துல இருக்கிற முரசு அடிக்கிறாங்க இளவரசி. அப்போ ஒரு பெரிய அடியாள் கையில ரெண்டு தீப்பந்தத்தோட வர அவரை பார்த்து ஆன்னு அலறாங்க மோகினி. எடுத்த காரியத்தை முடிக்கலைன்னா எந்த கொடுமையும் ஏத்துக்கிறேன்னு அன்னைக்கு வீரமொழி பேசின, இப்பயே அலறுறன்னு இளவரசி சீர மோகினிக்கும் ஆத்திரம் தாங்கல. தன்னை திடப்படுத்திக்கிட்டு தண்டனைக்காக நிமிர்ந்து நிக்கிறாங்க மோகினி. இகலோகத்துல இனி யார மயக்க முடியும்னு வில்லவன் ஏளனம் பண்ண, இளவரசியும் அழிந்தது அழகோட ஆணவம், சிதைந்தது உன்னோட சிரிப்பும் சிங்காரம்னு பரிகாசம் பண்ண, அந்த தீ கனலால அவங்களோட முகத்தை அகங்கோரப்படுத்திடுறான் அந்த வீரன். வலி பொறுக்காம தள்ளாடி போற மோகினி படிக்கட்டிலேயே மயங்கி விழுந்துடுறாங்க. இனி ரத்தினங்களை எப்படி கொண்டு வர்றதுன்னு ராஜவதனா கேட்க, உறையூர் மேல படையெடுப்பு தான், ஆனா மன்னர் இருக்கிறவரை நம்மளோட எண்ணம் நிறைவேறாதுன்னு சொல்றார் வில்லவன். அதுக்கு இளவரசி, நீ சொல்றதோட அர்த்தம் நல்லாவே புரியுது வீர தளபதி. பட்டு போகிற மன்னருக்கு ஏன் பட்டத்து ஆசை? பாறையெல்லாம் கட்டி ஆளத் துடிக்கும், நான் பருவம் போறதுக்கு முன்னாடி பட்டம் ஏறணும்னு சொல்ல போற அதானேன்னு சிரிச்சுக்கிட்டே இளவரசி கேட்க, வில்லவன் ரகசிய குரல்ல, மன்னர் சீக்கிரம் முக்தி அடையணும், நீங்களும் நானும் அதி சீக்கிரம் அரியணை ஏறணும்னு சொல்றார் வில்லவன். அதை கேட்டு திகைக்கிற இளவரசி கொலை அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு கொஞ்சம் தயங்கி தயங்கி, வில்லவா, இது மிகவும் முன்னெச்சரிக்கையோடு செய்ய வேண்டிய காரியம், பழி நம்ம மேல விழுந்துடக்கூடாதுன்னு அவங்க சொல்ல, அதை பக்குவமா வேற யார் தலையிலையாவது சுமத்திடலான்னு சொல்றார் வில்லவன். ராஜவதனாவும் வில்லவனும் போட போற அடுத்த திட்டம் என்ன, அதுல பலியாக போற ஆள் யாரு தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.